தமிழ் பொது வேட்பாளர் என்பது தமிழ் மக்களை பலவீனப்படுத்தும் செயற்பாடு என கிராமிய உழைப்பாளர் சங்க தலைவர் என் இன்பநாயகம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
வணக்கம். நான் கிராமிய உழைப்பாளர் சங்கத்தினுடைய தலைவரும் சமூக செயற்பாடு நீண்ட காலமாக செயற்பட்டு வரும் இன்பம் ஆகிய நான் இந்த தமிழ் மக்கள் மத்தியிலே இப்பொழுது பரபரப்பாக பேச பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான விடயம் குறித்து இன்றக இன்றைய நாள் இந்த ஊடகத்தினூடாக மக்களுக்கு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகின்றேன். அதாவது தமிழ் மக்கள் நீண்ட காலமாக தங்களுடைய அரசியல் உரிமைக்கான விடுதலை போராட்டத்தை பல்வேறுபட்ட வடிவங்களிலே எதிர்நோக்கி வந்த ஒரு சூழ்நிலையிலே கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் இன அழிப்புக்கு பிற்பாடு தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைக்கான போராட்டம் ஜனநாயக வழியில் முன்னெடுக்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது. அந்த வகையிலே இந்த பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்கள் தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமைகளை வென்றெடுப்பதாக கூறி தமிழ் மக்களுடைய அதிகப்படியான வாக்குகளை பெற்றுக்கொண்ட தமிழ் தலைமைகள் இந்த மக்களை ஒவ்வொரு சந்த சந்தர்ப்பத்திலும் ஏமாற்றி தங்களுடைய தனிப்பட்ட அரசியல் லாபங்களுக்காகவும் அல்லது பதவி மற்றும் வியாபார லாபங்களுக்காகவும் இந்த ஆட்சியிலே பங்கு கொண்டு தங்களுடைய நலன்களை தற்காத்து கொண்டார்களே ஒழிய, ஆனால் மக்களுக்கான எந்த விதமான அரசியல் சாதகமான சூழ்நிலைகளை பெற்றுக் கொடுக்கவில்லை. ஒரு பக்கத்தில் மக்கள் தங்களுடைய காணி உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள், மறுபக்கத்தில் இந்த இன அழிப்பு யுத்தத்தினாலே தங்கள் பிள்ளைகளை உறவினர்களை காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர்களை தேடி கண்டறிவதற்காக தொடர்ச்சியான போராட்டத்தை இன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு இந்த ஆண்டு வரைக்கும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த மக்களுடைய கோரிக்கைகளையோ அல்லாட்டி அவர்களுடைய துன்ப துயரங்களையோ இந்த தமிழ் அரசியல் தலைமைகள் கண்டும் காணாதமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்புகள், விகாரைகள் அமைக்கின்ற செயற்பாடுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே அதே நேரத்தில் தமிழ் மக்களுடைய பொருளாதாரம் மற்றும் ஏனைய கட்டமைப்புகள் திட்டமிட்ட வகையில் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இது அனைத்தையும் கண்டும் காணாத தமிழ் தலைமைகள் இன்று தங்களுடைய புரி இன்னொரு நாடகத்தை அரங்கேற்றுகின்ற வடிவமாக தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு நிலையை உருவாக்கியிருக்கின்றார்கள். இவர்களோடு சேர்ந்து அரசியல் ஆய்வாளர்கள், பத்தி எழுத்தாளர்கள் என்ற ஒரு குழு உட்பட பொது வேட்பாளரை ஆதரித்து நிற்கின்ற ஒரு நிலை தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பொது வேட்பாளர் என்பது தமிழ் மக்களுக்கு சாதகமான ஒரு விடயமா அல்லது பாதகமான ஒரு விடயமா என்ற வாத பிரதிவாதங்கள் அரசியல் வெளியிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே தான் ஒரு பகுதியினர் இந்த தேர்தலை புறக்கணிக்கின்ற ஒரு கருத்தை வைத்தும் மக்கள் மத்தியிலே தங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்கின்றார்கள். அதே நேரத்திலே தென்னிலங்கை ஆட்சியில் இருக்கின்றவர்களும் சரி அல்லது எதிர்நிலையில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளோ தலைவர்களோ இன்று வடக்கு நோக்கி அதிகப்படியான பிரயாணங்களை மேற்கொண்டு இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் தேர்தல் பிரச்சாரங்களை அவர்கள் முடுக்கிவிட்டுள்ளார்கள். இங்கு தமிழ் மக்கள் மத்தியிலே அவர்கள் தங்களுக்கு அதிகப்படியான வாக்குகள் விழும் என்ற ஒரு கருத்துக்களை அவர்கள் பதிவு செய்து வருகின்றார்கள். ஆகவே இந்த பொது வேட்பாளர் நோக்கம் என்பது வந்து கேள்விக்குறியாக மாறுகின்றது. குறிப்பாக நாங்கள் சொல்லப்போனால் இந்த அரசியல் வெளியில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்ற ஒரு சூழ்நிலைக்கு அப்பாலே இந்த அரசியல் பொது வேட்பாளர் கட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற அரசியல் கட்சிகளும் சரி அரசியல் தலைவர்களும் சரி, இவர்கள் எதிர்காலத்திலே தமிழ் மக்களுக்கு உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய நேர்மையானவர்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஏனென்று சொன்னால் கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே எட்டாம் ஆண்டு இறுதிக்கால பகுதியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த தரப்பினர்கள் அது அந்த அதிலே அங்கம் வகித்த பிரதானமான சக்திகள் வந்து இந்த வேட்பாளர் பொது பொது வேட்பாளர் கட்டமைப்புக்குள்ளே இருக்கின்றார்கள். இது மக்களுக்கு நாங்கள் இதை சொல்லி தெரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வரலாற்று அனுபவம் ஒன்று மக்களுக்கும் இருக்கின்றது. அதனால தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அரசியல் வந்து சவாலுக்குட்பட்ட ஒரு கட்டத்திலே அவர்கள் தோல்வியை தழுவுகின்ற ஒரு சூழ்நிலைமை உருவாகினது. அப்போ ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இறுதிக்கால பகுதியிலே அவர் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளுக்கு எதிராக ஒரு அந்நிய சக்தியினுடைய நிகழ்ச்சி நிரலுக்குள்ளே செயற்பட்டு அவர்களும் முள்ளிவாய்க்காலுக்கு அழிவுக்கு துணை நின்ற தரப்பினர் என்பதுதான் என்னுடைய வாதம். அது நாங்கள் பல தடவை வெளிப்படுத்தி இருக்கின்றோம். இந்த அரசியல் வெளியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பானது வந்து முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு துணை நின்றது என்பதை முதல் முதலாக கருத்து சொன்னவர்களும் நாங்கள்தான். ஏனென்று சொன்னால் எத்தனையோ பொது சிவில் அமைப்புகள், எத்தனையோ அரசியல் ஆய்வாளர்கள் கூட்டமைப்பை தூக்கி பிடித்து எழுதினார்கள். ஆனால் அந்த கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த தேர்தலிலே அதிகப்படியான வாக்குகள் பெறுகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருந்த நிலையிலே அது எங்களுடைய தேசிய தலைவர்னாலே உருவாக்கப்பட்ட அமைப்பு என்ற அடிப்படையிலையும் தாங்கள் இராணுவ ரீதியாக தோற்றுவிட்டோம் என்ற ஒரு ஆதங்கத்திலையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே எங்களுடைய அரசியல் சக்தியாக அதை பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு அதிகப்படியான வாக்குகளை அளித்தார்கள். அந்த அதிகப்படியான வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த மக்களுக்கான சுயநிர்ணய அடிப்படையிலானதும் சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வை வென்றெடுப்போம் என்று கூறி தேர்தலை எதிர்கொண்டு மாபெரும் வெற்றி அடைந்தார்கள். அதே போல் மாகாண சபை முதன் முதலான எலக் தேர்தல் இங்கே நடைபெற்ற பொழுது அதிலேயும் அதிகப்படியான வாக்குகளை பெற்று அவர்கள் முன்னிலை அடைந்தார்கள். அப்பொழுது அந்த மாகாண சபையிலே வென்ற பிற்பாடு தமிழீழம் மலர்ந்து விட்டது என்று சொல்லி பரபரப்பாக செய்திகள் கூட வெளிவந்தது. ஆனால் இவ்வாறு இந்த மக்கள் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வாக்களித்த ஒரு நிலையிலே அந்த அரசியல் பலத்தை பலவீனமாக்கி மக்களை ஒரு ஏதிலியலாக்கின வரலாறு இந்த கூட்டமைப்புக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த கூட்டமைப்பிலே இருக்கக்கூடிய சில சக்திகள் வந்து கூட்டமைப்புக்குள்ளே ஏற்பட்ட முரண்பாடு காரணமாகவும் அதிலே செயற்பட்டவர்கள் வெளியேறினார்கள். அதே நேரத்தில் அரசியல் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு அப் அப்பாலே வெளியிலே நின்ற தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைக்கு எதிராக செயற்பட்ட டக்ளஸ் தேவானந்தாவும் இந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்புக்கு துணை நின்ற ஒருவராக இருந்தாலும் சித்தார்த்தன் தலைமையினுடைய புளொட் அமைப்பு வந்து அவர்களும் இந்த அரசாங்கத்தோடு ஒன்றிணைந்து முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு துணை நின்றார்கள். ஆகவே இங்கே மொத்தத்தில் இந்த துணை நின்றவர்கள்தான் முள்ளிவாய்க்கால் இன அழிப்புக்கு துணை நின்றவர்களே ஒரு பகுதியினர் தான் இந்த பொது வேட்பாளர் கட்டமைப்புகளையும் வந்திருக்கின்றார்கள். அப்போ பொது வேட்பாளர் கட்டமைப்புக்குள்ளே வந்தவர்கள், இந்த இன அழிப்புக்கு துணை நின்றவர்கள், அதே இன அழிப்பு முடிவடைந்த முள்ளிவாய்க்காலில் போய் வணக்கம் மரியாதை செலுத்தி விட்டு தான் இந்த பொது வேட்பாளர் பணியை தொடங்கியிருக்கிறார்கள். இது ஒரு வெக்கங்கட் வெக்கங்கட்ட செயல். ஏனென்றால் அவர்களுடைய துணையின் பேராலே இந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நடந்த இடத்திலே அவர்கள் அந்த இடத்திலே அவர்கள் வணக்கத்தையும் செலுத்தி மரியாதை செலுத்தி தங்களுடைய பொது வேட்பாளருடைய ஆரம்ப பணியை தொடங்கி இருக்கின்றார்கள். அப்போ பல்வேறுபட்ட அதாவது போராளிகளுடைய தியாகத்திலேயும் பொதுமக்களுடைய ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுடைய மரண இழப்பு இழப்புக்கு மேலே நின்றுதான் அவர்கள் இந்த பொது வேட்பாளர் ப பணியை ஆரம்பித்தார்கள். அப்போ அதுக்கு அவர்கள் துணை நின்றவர்கள் அதுக்குள்ள நின்றுருக்கிறார்கள். இது ஒரு விஷயம். மற்ற பக்கத்திலே விக்னேஸ்வரன் ஐயா இந்த தமிழ் மக்கள் பேரவை என்றது உருவாக்குறதை உருவாக்கினதில் நானும் ஒரு கிராமிய உழைப்பாளர் சங்கம் நானும் முக்கிய பங்கு ஆற்றியிருக்கிறோம். ஆனால் பொதுமக்கள் அந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய அங்குரார்ப்பண கூட்டத்திலே விக்னேஸ்வரன் ஐயாவுடைய தலைமையை நிராகரித்து முதல் முதலாக வெளியேறினது, தமிழ் மக்கள் பேரவையை விட்டு வெளியேறினதும் நாங்கள் தான். அப்போ அந்த இடத்திலே நாங்கள் விக்னேஸ்வரன் தலைமையை நிராகரித்து வெளியேறினது நாங்கள் முதல் முதலான சக்தி என்ற பக்கத்தில் இன்று நாங்கள் அதை இணைச்சி பெருமைப்படுகின்றோம். ஏனென்று சொன்னால் அதை முதல் முதலாக நிராகரித்தது நாங்கள் தான். அப்போ இந்த இடத்திலே நாங்கள் தெளிவாக பெருமையோடு சொல்லிக்கொள்கிற ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடான காலப்பகுதியில் தமிழ் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை முதல் முதலாக நிராகரித்ததும் நாங்கள்தான், விக்னேஸ்வரன் ஐயாவை முதல் முதலாக நிராகரித்ததும் நாங்கள்தான். அப்போ இங்கே த அப்போ விக்னேஸ்வர ஐயனான்ற தலைமையில் உருவாக்கப்பட்ட தமிழ் மக்கள் பேரவை அவராலேயே அழிக்கப்பட்டது. விக்னே அதை தலைமை தாங்கி வழிநடத்தினவராலே அழிக்கப்பட்டது. அப்போ ரெண்டாயிரத்தி பத்திலே பாரிய பலத்தை கொடுத்த மக்களை ஏமாற்றிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் மக்களுக்கு இன்னொரு பலத்தை கூடிய வகையில் கொடுக்கக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்ட இந்த தமிழ் மக்கள் பேரவையை அளித்தது விக்னேஸ்வரன் ஐயா. அப்போ இப்படிப்பட்டவர்கள்லாம் இந்த கூட்டமைப்புக்குள் இரண்டு கொண்டு அதுக்குள்ளேயும் வந்து மல்லு கட்டி கொண்டிருக்கின்றார்கள். ரணிலுக்கு வாக்களிக்கணும், ரணில் வந்தால் நல்லது, சு சுமந்திரனுக்கு என்ன சசித்துக்கு வாக்களிக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானிக்கிறோம் என்று சொல்லி ஒரு நாடகம் போய்கொண்டிருக்கின்றது. அப்போ முள்ளிவாய்க்கால் அழிப்புக்கு ஆர் பின்னுக்கு நின்று செயற்பட்டார்களோ அவர்கள்தான் இந்த பொது வேட்பாளர் சக்திகளையும் பின்னுக்கு நின்று இயக்குகின்ற ஒரு நிலை திட்ட தெளிவான உண்மை. அப்போ இராணுவ இராணுவ ரீதியாக நாங்கள் ஒரு முள்ளிவாய்க்கால் அழிப்பை சந்தித்த நாங்கள் இந்த பொது வேட்பாளரால் எதிர்வரும் காலத்தில் நாங்கள் ஒரு அரசியல் முள்ளிவாய்க்காலை சந்திக்க போகிறோம் என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அதாவது நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே முள்ளிவாய்க்கால் இராணுவ ரீதியான அழிப்பின் மூலமான ஒரு முள்ளிவாய்க்காலை சந்திச்சிருக்கின்றோம். இந்த பொது வேட்பாளர் செயற்பாட்டிலே இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு நாங்கள் ஒரு அரசியல் ரீதியான முள்ளிவாய்க்கால் அணி அழிப்பை நாங்கள் சந்திப்பதற்கு எதிர்நோக்கி இருக்கின்றோம் என்றது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அப்போ இந்த இராணுவ ரீதியான முள்ளிவாய்க்கால் அழிப்புக்கும் இனி நிகழப்போகின்ற அரசியல் ரீதியான முள்ளிவாய்க்கால் அழிப்புக்கும் ஒரே சக்தியெல்லாம் காரணமாக இருக்கின்றார்கள், இருந்து கொண்டு இருக்கின்றார்கள், இனிமேலும் இருக்க போகிறார்கள். நிச்சயமாக அவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வை தரப்போகிறது இல்லை. அதே போல தான் சிங்கள தலைவர்களும் வந்து எங்களுக்கு ஒரு நியாயபூர்வமாக தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கௌரவமான எந்த ஒரு தீர்வையும் அவர்களும் எதிர்காலத்திலும் தரப்போகிறது இல்லை. அப்போ இந்த இராணுவ ரீதியாக அளிக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் இழப்பை தமிழ் மக்கள் ஈடு கொடுத்து அடுத்த கட்டமாக நாங்கள் எங்களை அரசியல் ரீதியாக பலப்படுத்துவதன் ஊடாக நாங்கள் எங்களை உரிமையை வென்றெடுப்போம் என்ற ஒரு ஆதங்கத்தில் தான் இந்த கூட்டமைப்புக்கு மக்கள் அதிகப்படியான வாக்கை அளித்தார்கள். அப்போ இதாக இராணுவ ரீதியான இன அழிப்புன்ற வகையில், அல்லாட்டி இராணுவ இராணுவ ரீதியான முள்ளிவாய்க்கால் அழிப்புன்ற வகையில் எங்களால் மீள எழும்ப முடிந்தது. ஏனென்றால் எங்களுக்கு ஒரு அரசியல் ஒளி வெற்றிடம் இருந்தது வடியால், அரசியல் பலம் இருந்தபடியால் அதை நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருந்தது. ஆனால் இதுவரை காலத்திற்கும் எங்களுக்கு இந்த பதினஞ்சு ஆண்டுகளுக்குள்ளேயும் எங்களுக்கு இப்போ சாதகமாக இருந்தது வந்து இந்த அரசியல். ஆனால் இந்த பொது வேட்பாளர்களுக்கு பின்னாலே ஏற்பட போகின்ற அரசியல் முள்ளிவாய்க்காலுக்கு பிற்பாடு நாங்கள் பல சகாப்தங்களுக்கு எழும்பி நிற்க முடியாத ஒரு இன அழிப்பொண்டு இங்கே ஏற்பட போகுது. அதாவது இந்த அரசியல் முள்ளிவாய்க்காலால் நாங்கள் தமிழ் மக்கள் பல சகாப்தங்களுக்கே எழுந்து நிற்க முடியாத ஒரு சூழல் உருவாகும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அப்போ இந்த வகையில் இந்த அதாவது இந்த தமிழ் தலைமைகள், இந்த த அரசியல் கட்சிகளுடைய வரலாற்று பின்னணியை நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கின்ற இந்த சூழலில் மக்கள் விளம்பிக் கொள்ளணும். இந்த விடயம் எங்களுக்கு வெற்றி அளிக்குமா, சாத்தியப்படுமா என்றதை மக்கள் யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றார்கள். அது இந்த இடத்திலே நாங்கள் தெளிவாக ஒன்று யோசிச்சிருக்கோம் என்று சொன்னால், இந்த தேர்தல் களம் வந்து எங்களுக்கு நாங்கள் தமிழ் மக்கள் தங்களுடைய ஒற்றுமையை காட்டவனும், சர்வதேசத்துக்கு காட்டவனும், தமிழ் மக்களுடைய அந்த ஒன்றுபட்ட நிலைமையையும் பொது வாக்கெடுப்பின் மூலமாக நாங்கள் சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொல்லலாம் என்ற ஒரு கருத்தை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் நாங்கள் அந்த இடத்துல ஒன்றை யோசிக்கணும் என்று சொன்னால், இந்த தேர்தல் களம் தெற்கிலே இருந்து எங்களை அழைத்தொழித்த இனவாத சக்திகள் இங்கே சுதந்திரமாக வந்து தங்களுடைய தேர்தல் பரப்புரைகளை செய்து தமிழ் மக்களிடமிருந்து வாக்குகளை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் அதுக்குள்ளே இருக்கின்றது. அப்போ இங்கு இதை நாங்கள் தெளிவாக பார்க்க இந்த பொது வேட்பாளர் செயற்பாட்டிலே நாங்கள் முதலாவது தோல்வியை அடைந்திருக்கின்றோம். அதாவது இந்த அரசியல் போட்டியிலே, அதாவது தெற்குக்கும் வடக்குக்கும் இடமான அரசியல் போட்டியிலே இன்று தெ தெற்கிலிருந்து வந்திருக்கின்ற அரசியல் தலைவர்கள் வந்து பெரும் எண்ணிக்கையான மக்களுடைய கூட்டத்திலே அவர்கள் கலந்து கொள்ளுகின்றார்கள். அப்போ இதை நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துகின்றவர்கள் தெளிவாக விளங்கணும், இது எங்களுக்கு முதலாவது தோல்வி. அப்போ அடுத்த கட்டம் நாங்கள் எப்படி நிரந்தரமான அந்த ம அதிகப்படியான வாக்குகளை பெறுகிறதுக்கு நாங்கள் சவாலை எதிர்நோக்க போகிறோம். இது சர்வதேச அளவிலே எங்களுக்கு ஒரு பலவீனத்தை காட்டுகின்ற ஒரு சந்தர்ப்பமாகத்தான் இருக்க போகின்றது. அப்போ இந்த அடிப்படையிலே ஒரு பக்கம் சசித்துக்கு ஆதரவாக சிலர் தங்களை காட்டிக்கொள்ளுகின்றார்கள், சிலர் ரணில் ரணிலுக்கு சாதகமாக காட்டிக்கொள்கின்றார்கள். அதில் குறிப்பாக சொல்ல போனால் இங்கே வட யாழ் மாவட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அங்கஜன் ராமநாதன் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் நேரடியாகவே ரணிலுக்கு ஆதரிக்கின்றார்கள். அப்போ தமிழ் மக்களுடைய கவன தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளுக்கு எதிராக இருக்கிற சிங்கள மக்கள், அதாவது சிங்கள மக்களை அந்த அளவுக்கு வளர்த்து விட்ட இனவாத சக்திகள் தெற்கிலே அதிகப்படியான வாக்குகளை பெறுகிறதுக்கு சில வாய்ப்புகள் இருக்கின்றது சிலருக்கு. அதே நேரத்தில் சில தெற்கிலே இருக்கின்ற தலைவர்களுக்கு வடபகுதியிலே வாக்குகளை பெறுகின்ற அதிகப்படியான வாக்குகளை பெறுகின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அப்போ இவ்வாறான சூழ்நிலையிலே ஒரு திட்டமிட்ட ஒரு ராஜதந்திர ரீதியாக காய் நகர்த்தப்படு ஒரு பிரசுரத்தை வெளியிட்டு நாங்கள் அந்த பிரசுரம் தான் இது. இப்போ இதிலே நாங்கள் அன்றைக்கே சொல்லியிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த தமிழ் தேசிய கூட்டு அமைப்பையோ அல்லாட்டிக்கு அதோடு சார்ந்த ஏனைய தலைவர்களையோ மக்கள் நம்புற நம்புகின்ற வரைக்கும் நாங்கள் இன்னும் பல இழப்புகளை தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருப்போம் என்று நாங்கள் அன்றைக்கு வடையா தெளிவாக ஆணித்தரமாக சொல்லியிருக்கின்றோம். அப்போ இந்த இந்த அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் எத்தனையோ நிலங்களை நாங்கள் அதுக்கு பிற்பாடு இழந்திருக்கிறோம். அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிற்பாடு கூட நாங்கள் சில நிலங்களை இழந்திருக்கிறோம். சட்டவிரோதமாக விகாரைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இழக்கப்பட்ட விகாரைகள் அந்த நிலங்களுக்கு எதிராகவோ அல்லாட்டி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட காணிகளுக்கு எதிராகவோ விகாரைகளுக்கு எதிராகவோ இந்த குறிப்பிட்ட தலைமைகள் யாருமே போராடவில்லை. அப்போ அவர்கள் வெறுமனே தேர்தல் காலத்தில் தான் தங்கண்ட வித்துவங்களை காட்டுகின்றார்கள். நாங்கள்லாம் தமிழ் மக்களுடைய தலைவர்கள் என்றும், நாங்கள்லாம் தமிழ் தேசியத்தில் உறுதியாக இருக்கின்றவர்கள் என்றும், சிங்கள பேரினவாதத்துக்கு நாங்கள்லாம் சிம்ம சொற்பமாக இருக்கிறோம் என்றவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற சக்திகள். அப்போ இவர்கள் தமிழ் மக்களை மிக நுட்பமாக ஏமாற்றி கொண்டு வருகின்றார்கள். அந்த ஏமாற்று வடிவத்தினுடைய உச்சக்கட்டம்தான் இந்த தமிழ் பொது வேட்பாளர்கள். அப்போ குரங்குன்ற கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தில் ஏற்றி விட்டாலும் அது தன்னுடைய குணத்தை தான் காட்டும். அதே போல் நான் அடித்து சொல்கிறோம், பொது வேட்பாளர்கள் வெற்றி பெற்றான இல்லாட்டி தோல்வி அடைஞ்சான இல்லாட்டி அது பலவீனம் அடைஞ்சான அதால் எந்த ஒரு பிரயோசனமும் தமிழ் மக்களுக்கு கிடைக்க போகிறதில்லைன்னு எங்கள்கிட்ட சொன்னார். அப்போ ஆகவே இந்த இவர்கள் இந்த இனம் முள்ளிவாய்க்கால் அழிப்புக்கு துணை நின்ற சக்திகள்லாம் இதுக்கு பெரும்பான்மையாக இருக்கின்றார்கள். அப்போ இவர்கள் தான் அரசியல் முள்ளிவாய் முள்ளிவாய்க்கால் அழிப்புக்கு அரசியல் முள்ளிவாய்க்காலை உருவாகிறதுக்கு இன்றைய காரணமாகவும் இருக்கின்றார்கள். அப்போ ஆகவே மக்கள் இதை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். மக்களுக்கு உள்ளே சரியான அரசியல் கொண்டு போகாதபடியாக தான் மக்கள் என்று குழம்பி இருக்கின்றார்கள். அப்போ குழம்பின குட்டையில் மீன் பிடிக்கிறதுக்கு தெற்கிலிருந்து நிறைய பேர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ தெற்கிலிருந்து வார நிறைய பேருக்கு வாக்கு வீதங்கள் அளி அளிக்கப்படுகிறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதில் அதுக்கு சார சார்பாக ஒவ்வொரு அணி இங்கே செயற்படுகின்றது. அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் தெளிவாக நம்புகின்றோம், இதில் பொது வேட்பாளர் வந்து ஒரு சவாலுக்கு உட்படுகின்ற ஒரு நபராக காணப்படுகின்றார். அப்போ இந்த சந்தர்ப்பத்திலே அப்போ கடந்த காலத்திலே இன்னும் இறுதியான ஒரு விஷயம், கடந்த காலத்திலே தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் மக்களுடைய தேசிய நலனுக்கு எதிராக செயற்பட்ட பொழுது இந்த பொது கட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற அரசியல் ஆய்வாளர்களும் எழுத்தாளர்களும் எழுதினவர் எப்படி என்று சொன்னால், தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் தேசியத்தை கரைக்குது சிதைக்குது என்று எழுதி கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த பொது வேட்பாளர் வந்து இதை விட இனி அதிகமாக சிதைக்க போயினோம், சீரழிக்க போயினோம். அப்போ இவை என்னத்தை எழுத முடியும்? என்ன என்ன இவ இவைகளுக்கு முது அந்த நேரத்தில் முதுகெலும்பு இருக்குமா எழுதுறதுக்கு? முதுகெலும்பு தமிழ் தேசிய கூட்டமைப்போ அல்லாட்டி இந்த பொது வேட்பாளர்களோ அல்லாட்டி அதுக்குள்ள இருக்கிற கட்டமைப்பில் உள்ள ஏனைய அரசியல் கட்சிகளோ தலைவர்களோ இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைக்கு எதிராக செயற்படணும் அல்லாட்டி அதை சீரழிக்கணும் சிதைக்கணும் என்று சொல்லி எழுத முடியுமா? முடியாது என்று கூறி முடிக்கிறேன். எப்படி என்று சொன்னால், தெற்கிலே சசித்து வந்து தோற்கடிக்கப்படுகிறதுக்காக தமிழ் மக்களுடைய வாக்கை திசை திருப்புறதுக்காக ஒரு தரப்பு சசித்தை ஆதரிக்கின்றது. அதே நேரத்தில் இங்கு அது வந்து நிச்சயமாக ரணிலுக்கு ஒரு சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு திட்டமிட்ட வேலை. அப்போ இங்கே இப்போ நாங்கள் பார்க்கின்ற பொழுது பொது வேட்பாளர்களும் சுமந்திரனும் ஒரே புள்ளியில் சந்திக்கின்ற ஒரு செயற்பாடு தான் நடக்கின்றது. அதாவது அதுக்கு பின்னால் நிற்கின்றது ஒரே சக்தி தான். அதாவது சுமந்திரனுக்கு பின்னாலும் சரி, இந்த தேர்தல் பொது கட்டமைப்புகளுக்கும் பின்னால் நிற்கிற ஆக்கள் என்றாலும் சரி, அல்லது சுமந்திரனுக்கு எதிராக நிற்கிற தமிழரசு கட்சியில் இன்னொரு குரூப்பாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரு திட்டமிட்ட ஒரு நாடகத்தின் கீழ் ஒரு பிராந்திய வல்லரசினுடைய நிகழ்ச்சி நிரலுக்களே அவர்கள் வடிவாக செயற்படுறார்கள் என்றது தெரியும். அப்போ தெற்கிலே வந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு மன மனோநிலை இருக்கின்றது. அந்த மனோநிலையின் அடிப்படையிலே சிங்கள தரப்பு தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களாலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற தலைவரை அங்கே இலகுவாக தோற்கடிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அப்போ இப்போ இதையெல்லாம் கணக்கு பண்ணி தான் ஒரு திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரல் நகர்த்தப்படுகின்றது. ஆகவே சுமந்திரன் சரி, பொது வேட்பாளர்கள் சரி, தமிழரசு கட்சியிலே சுமந்திரனுக்கு எதிராக செயற்படுகின்ற அணியாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரே நோக்கத்தோடு ஒரே புள்ளியில் இறுதியில் வந்து சந்திக்கின்ற ஒரு நிகழ்ச்சி நிரலுக்களே வடிவாக செயற்படுகின்றார்கள்.